ஒரே ஒரு முடிவு ஒரு கிரிக்கெட் வீரரின் வாழ்க்கையை அடித்து கழித்ததுன்னு சொல்லலாம். இந்திய ஜெர்சி எடுத்தவன் சில மாதத்தில் யாரும் பேசாத ஒரு பெயராயிட்டான்னு சொல்லலாம். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியா. என்று நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நடந்த ஏற்க முடியாத முடிவும் அதற்கு பிறகான கம்பேக்கையும் பார்க்க போகிறோம். குருணால் பாண்டியா ஹர்திக் பாண்டியாவோட அண்ணன். பூர்வீகமாக ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் தான். ஆனால் ரொம்ப பேஷனேட் கிரிக்கெட் ஃபேமிலின்னு சொல்லலாம். IPL Mumbai Indians ஆடும்போது வந்து பார்த்தீங்கன்னா குருணால் ஷைனிங் பிளேயராக மாற ஆரம்பித்தார். 2017 டு 2019 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஐக்காக, மும்பை இந்தியன்ஸ்க்காக ஒரு இம்பார்ட்டன்ட் ஆல்ரவுண்டர். 2021 இந்தியன் T20 debut, அதே மேட்ச்சில் 50யும் அடித்தார். ஃபாஸ்டஸ்ட் 50 பை டெபியூட்டுங்கிற ஹிஸ்ட்ரியும் பதிச்சார். எல்லாமே பெர்ஃபெக்ட் போல தான் இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீழ்ச்சியின் தொடக்கம் ஆரம்பம். ஆனால் அதுக்கப்புறம் ஒன்றும் சரியாக போகலை. ஃபார்ம் ட்ராப் ஆயிடுச்சு. ஃபீல்டில் எனர்ஜி குறைஞ்சது போல் இன்ஜுரிஸ்லேருந்தும் நிறையா அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அதுக்கு இந்த ஒரு முடிவு, இன்ஜுரி இருந்தும் விளையாடணும், அதுதான் கேரியருக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொன்னாங்க. பெர்ஃபார்மன்ஸ் சில மேட்சஸில் ஃப்ளாப், ஃபேன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரால் பண்ண ஆரம்பித்தாங்க. சில பேர் சொன்னாங்க ஹர்திக் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவன் டீம்லேயே கிடையாது, ஹர்திக் இருக்கனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்குன்னு சில ட்ரால்ஸும் வர ஆரம்பிச்சது. அதன் பிறகு ஒரு மன அழுத்தம். குருணால் ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், நான் ஒரு மேட்ச் கழிச்சு ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்தேன், அங்கே தான் நான் ஃபஸ்ட் டைம் அழுதேன்னு சொன்னார். நான் கிரிக்கெட் விடலாம்னு கூட நினச்சேன், ஆனால் mental health, performance, pressure, media trolls எல்லாமே ஓவர்லோட் ஆயிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அங்கே தான் அவன் தம்பி ஹர்திக் வந்து இவங்க கையை பிடிச்சு நீ தான் என் இன்ஸ்பிரேஷன் சொல்லி மோட்டிவேட் பண்ணார். அது ஒரு மிகப்பெரிய மீண்டும் ஒரு எழுச்சியாக இருந்தது. அப்புறமா குருணால் பழையவங்க இல்லைங்க, டயட் சேஞ்ச் பண்ணார், மென்டல் கோச்சிங், ஃபிட்னஸ் ட்ரைனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தார். 2023 LSGக்கு ஆட ஆரம்பித்தார். மற்றவங்களையும் மோட்டிவேட் பண்ணுற ஆளாக மாற ஆரம்பித்தார். டொமஸ்டிக் மேட்சஸில் சாலிடாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஒரே ஒரு முடிவு வாழ்க்கையை தகர்க்கலாம், ஆனால் சரியான நபர்கள் பக்கத்தில் இருந்தால் வாழ்க்கையை மீண்டும் தொடங்கலாம்னு குருணால் பாண்டியா நமக்கு நம்பிக்கை காட்டியிருக்கிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குருணால் மீண்டும் இந்தியா டீமுக்கு வர வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா?
கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் ஸ்டோரிஸ் மற்றும் அப்டேட்டுக்கு நம்ம சேனலில் ஸ்டே டியூன்டு கைஸ்.